மன் தசப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒருவர் பிற சமுதாயத்தை பார்த்து அந்த சம்பிரதாயத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள். இப்போ யாரெல்லாம் அந்த மாதிரி கையில வந்து கயிறு கட்டுறது, காலில் சலங்கையா போட்டுட்டு ஆடுறது, அப்புறம் களத்துல கருசமணி போடுறது, அதுக்கப்புறம் தாலி கட்டுவது. தாலி கட்டுனா தாலியை வந்து மங்களம் வச்சு இப்போ முஸ்லீம்களும் போடுவாங்க, தாலி செயின்னு சொல்லி முறுக்கா போடுவாங்க வசதியானவங்க. அப்போ தாலி செயின் எப்படி அது? கல்யாணங்கிறது வந்து திஃபா ஒப்பந்தமா இல்லைன்னா தாலி செயினா? அவன் தாலி செயின்ல வச்சிருக்கான். ஆனா முஸ்லீம்களும் இன்னைக்கு அதிகமான மக்கள் அதை ஒரு பொருளா கையில கொடுக்க மாட்டாங்க, தூக்கி கொண்டு களத்துல கெட்டுவாங்க. இதெல்லாம் பிற சமுதாயத்துடைய செயல். அதோட நம்ம ஒன்றோட கலந்துட்டோம். இன்னும் அரபு நாடுலாம் கிடையவே கிடையாது. கையில கொடுத்துருவாங்க, ஒரு தங்க பிஸ்கட்டை வாங்கி இப்படி கையில கொடுத்துருவாங்க. ஒரு பொருள் செயின் அறுப்பம் துட்டு. அப்ப இதை கொண்டு போய் ஒரு களத்துல போட்டு அந்த புள்ளைய படாத பாடுபடுத்தி அதுக்கு ஒரு 3 பொம்பளைங்க கூடி இப்படி கெட்டுற மாதிரி காட்சி அளிக்குது. இது என்ன செயலு? நாளைக்கு இறந்துட்டா தாலியை எடுக்கிறங்கிற செயல் அதில் அடங்கியிருக்கு, காப்பி அடிக்கிறோம். அதனால அந்த மாதிரி செயல் எல்லாம் செய்யக்கூடாது. இதுதான் இறுதி பேருரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறுதி பேருரைங்கிறது வரலாற்று சிறப்பு மிக்க பேருரை. அதுல சொல்றாங்க, அலா அறிந்து கொள்ளுங்கள், குல்ல ஷையின் மின் அம்ரினா வ அம்ரில் ஜாஹிலதி வ தஹ்த வ கதுமையன் வ முஃமிது வ மௌதுஉன். அனைத்த மூட பழக்கத்தையும், அனைத்த மூட ஜாஹிலியாவுடைய மூட பழக்கத்தை நான் என்ன செய்யறேன், மௌதுஉன் அடி கீழே காலில் போட்டு மிதிக்கிறேன் என்று சொல்றாங்க. இது மூட பழக்கமா இல்லையா? இது ஐயா முன் ஜாகிலியாவா இல்லையா? இது ஜாகிலியா பழக்கம். ஜாகிலியா முஸ்லீம்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட இருக்குது, எத்தனையோ சொந்த பந்தங்கள்ட்ட இருக்கு. நம்ம இதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லி தடுத்து நிறுத்தணும். ஏன்னா அந்த மார்க்கங்கிறது எப்படின்னா நம்ம அளவில் கடைப்பிடிப்பதற்கு மட்டும் விஷயம் இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம அளவில் வைத்துக் கொள்கிறோம், நமக்கு எதுக்குப்பா பொல்லாப்புன்னு நினைக்கிறோம். இதுல இருக்க ஒரு 2 செய்தியை சொல்லக்கூடாதா? அதுல குறிப்பா இதை சொல்லணும், இதுதான் முக்கியம். ஏன்னா அவனுடைய மூளை மழுங்கி போயிடும், கொஞ்சம் கொஞ்சமா சைத்தான் அப்புறப்படுத்திடுவான். மற்ற விஷயம் இதான் ஃபர்ஸ்ட், இதை சொல்லத்தானே தூதர்மார்கள் வந்தாங்க, இதுதான் மெயின். ஆனா இது வந்து சரிஞ்சு கிடக்குது மூமின்கள் மத்தியில். அப்போ அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். அது ஒண்ணு. அப்போ நபிகள் நாயகம் சொல்லாத ஒண்ணு நம்ம செய்யக்கூடாது. மண் அமில அமனல் லைஸ் அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நான் சொல்லாததையும் நான் செய்யாததையும் நீங்கள் செய்தீர்கள் என்றால் மறுமை நாளில் என்ன செய்யப்படும்? ரத்து செய்யப்படும், அது உங்களுக்கு அமலில் நிற்காது என்றெல்லாம் சொல்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போட்ட அடப்பு போட்டு தள்ளுறாங்க. அடுத்து பாருங்க, எவ்வளவு எவ்வளவு.